ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். நாராயணியம்ல இன்னைக்கு அறுபத்தி ஒன்றாவது தசகம் படிக்கலான் இருக்கேன். விப்ரபத்னி அனுகிரக, அந்தன பெண்டிற்கு அருளுதல். ஒன்றாவது ஸ்லோகத்துக்கு போகலாமா? ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ததச்ச பிருந்தாவனதோதி தூரதோ வனம் கதஸ்த்வம் கலு கோபகோகுலைः ஹ்ருதந்தரே பக்ததரத் த்விஜாங்கனா கதம்பகானுகிரகநாகிரகம் வகன். குருவாயூரப்பா, அதன் பிறகு தாங்கள் தங்களிடம் மிகுந்த பக்தி கொண்ட அந்த அந்தன பெண்களை உய்விக்க திருவுள்ளம் கொண்டு ஒரு நாள் இடை சிறுவர்களுடனும் ஆணிரைகளுடனும் பிருந்தாவனத்திற்கு வெகு தூரத்தில் அவர்கள் இருக்கும் ஒரு வனத்திற்கு சென்றீர்கள். இரண்டாவது ஸ்லோகம். ததோ நிரீக்ஷ்யா சரணே வனாந்தரே கிஷோரலோகம் க்ஷுதிதம் த்ருஷாகுலம் அதூரதோ யஞ்ய பரான் த்விஜான் பிரதி வ்யசர்ஜயோதீதி வியாச்சனாயதான். காப்பதற்கு மனிதர்களே இல்லாத அந்த வனத்தின் நடுவில் கோபச் சிறுவர்கள் பசியாலும் தாகத்தாலும் வருந்துவது கண்டு அங்கு அருகில் யாகம் செய்து கொண்டிருக்கும் அந்தணர்களிடம் பசிக்கு அன்னத்தை கேட்கும்படி அவர்களை அனுப்பி வைத்தீர்கள். மூன்றாவது ஸ்லோகம். கதேஷ்வதோ தேஷ்வபிதாயதேபிதாம் குமாரகேஷ்வோதனயாச்சிஷு பிரபோ ஸ்ருதிஸ்திரா அப்யபிநின்யுரஸ்ருதிம் ந கிஞ்சிதூஷுச்ச மஹீசுரோத்தமாஹ. பிரபுவான குருவாயூரப்பா, பிறகு சிறுவர்கள் அங்கு சென்று தாங்கள் அனுப்பியதாக தங்கள் பெயரைச் சொல்லி உணவு யாசித்த பொழுது தங்களை தாங்களே சிறந்த அந்தணர்கள் என்று எண்ணிய அந்த அந்தனோத்தமர்கள் நன்றாக காது கேட்டும் கேட்காதவர்கள் போல நடித்து ஒரு பதிலும் கூறாது நின்றனர். நான்காவது ஸ்லோகம். அநாதராக்கின்னதியோ ஹி பாலகாஹ சமாயயுர்யுக்தமிதம் ஹி யஜ்வசு சிராதபக்தா கலு தே மஹீசுராஹ கதம் ஹி பக்தம் த்வயி தை சமர்ப்பியதே. அந்த அந்தணர்கள் அவர்கள் அன்னம் கேட்பதை கவனிக்காததால் இடைச்சிறுவர்கள் மனம் நொந்து திரும்பி வந்தனர். யாகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு யாகத்தினிடையில் வேறு ஒரு செயலில் மனம் செல்லாது வேள்வியிலேயே ஊன்றியிருப்பது மிக பொருத்தம்தான். அந்த அந்தணர்கள் வெகு காலமாகவே தங்களிடம் பக்தியற்றவர்கள்தானே, அதாவது தங்களை பகவான் என்று அறியாதவர்கள்தானே. அப்படி இருக்க அவர்கள் தங்களுக்கு எப்படி அன்னம் தருவார்கள்?
ஐந்தாவது ஸ்லோகம். நிவேதயத்வம் கிருஹிணி ஜனாய மாம் திசேயுரன்னம் கருணாகுலாயிமாஹாம் இதி ஸ்மிதாத்ரம் பவதேரிதா கதாஹ தே தாரகாதாரஜனம் யயாச்சிரே. சரி, நல்லது. யாகம் செய்பவர்களின் மனைவிமார்களிடம் சென்று நான் அன்னம் கேட்டு அனுப்பியதாக சொல்லுங்கள். கருணை நிறைந்த அவர்கள் கட்டாயம் அன்னம் தருவார்கள் என்று புன்முறுவலுடன் தாங்கள் கூறவே அந்த இடைச்சிறுவர்களும் அந்தன பெண்களிடம் சென்று அன்னம் வேண்டினர். ஆறாவது ஸ்லோகம். கிருஹீதநாம்னி த்வயி சம்பிரமாகுலாஹ சதுர்விதம் போஜ்யரசம் பிரகிருஹ்யதாஹ சிரம் திருதத்வத் பிரவிலோகனாகிரஹாஹ ஸ்வகைர்நிருத்தா அபி தூர்ணமாயயுஹ. வெகு நாட்களாகவே தங்களை காண விருப்பம் கொண்டிருந்த அந்த பெண்மணிகள் தங்கள் திருப்பெயரை கேட்டதும் தங்கள் கணவன்மார்கள் தடுத்தும் அதை கேட்காது மிகுந்த பரபரப்போடு நான்கு விதமான பக்குவம் கொண்ட உணவை எடுத்துக்கொண்டு வெகு வேகமாக தங்களிடம் வந்தார்கள். ஏழாவது ஸ்லோகம். விலோல பிஞ்சம் சிக்குரே கபோலயோஹோ சமுல்லசற்குண்டலமாத்ரமீக்ஷிதே நிதாய பாஹூம் சுஹ்ருதம் சசீமணி ஸ்திதம் பவந்தம் சமலோகயந்ததாம். தங்களுடைய தலை கொண்டையில் மயில் பீலி அசைந்து நெளிகிறது. குண்டலங்களின் ஒளி கன்னத்திலே பட்டு மின்னுகிறது. கண்களிலோ அன்பு பெருக்கெடுத்து வழிகிறது. நண்பனின் தோளிலே ஒரு கையை போட்டுக்கொண்டு ஒய்யாரமாக நிற்கிறீர்கள். இவ்வாறு விளங்கும் தங்களை அப்பெண்மணிகள் கண்டனர். எட்டாவது ஸ்லோகம். ததா ச காச்சித் த்வதுபாகமோத்யதா கிருஹீதஹஸ்தா தயிதேன யஜ்வனா ததைவ சஞ்சிந்த்ய பவந்தமஞ்சசா விவேஷ கைவல்யமஹோ கிருதின்யசௌ. அச்சமயம் தங்களிடம் வருவதற்கு முயன்ற ஒரு பெண்ணை அவளது கணவன் கைகளை பிடித்து தடுத்தான். அவள் அப்பொழுதே அவ்விடத்திலேயே தங்களையே தீவிரமாக தியானம் செய்து தங்கள் ஸ்வரூபத்தில் கலந்து விட்டாள். அதாவது எளிதில் கைவல்ய பதவியை அடைந்து விட்டாள். என்னே வியப்பு! அவள் அன்றோ புண்ணியம் செய்தவள்.
ஒன்பதாவது ஸ்லோகம். ஆதாய பூஜ்யான் அனுகிருஹ்யதா புனஹ த்வதங்க சங்கஸ்பிருஹயோஜதீர்கிருஹம் விலோக்ய யஜ்ஞாய விசர்ஜயன்னிமாஹ சகர்த்த பத்ரூன பிதா ஸ்வகர்ஹணான். அவ்வந்தன பெண்கள் தங்களுடைய திருமேனியை கண்டுகளிக்க வீடு வாசல்களையும் துறந்து வந்தது கண்ட தாங்கள் அவர்கள் அளித்த உணவு பண்டங்களை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொண்டு அவர்களை திரும்பவும் யாகம் செய்யும் இடத்திற்கே அனுப்பினீர்கள். மேலும் அவர்களது கணவர்கள் அவர்கள் மேல் குற்றம் காணாமல் இருக்கும்படியும் அருள் செய்தீர்கள். பத்தாவது ஸ்லோகம். நிரூபிய தோஷம் நிஜமங்கனாஜனே விலோக்ய பக்திம் ச புனர்விசாரிபிஹ பிரபுத்த தத்வை ஸ்வமபிஷ்டுதோ த்விஜைஹ மருத்புராதீஷ நிருந்தி மே கதான். அந்த அந்தணர்கள் தங்கள் குற்றத்தையும் தங்கள் மனைவிகளின் பக்தியையும் நன்கு ஆலோசித்து உணர்ந்து மனம் தெளிந்து தங்களை துதித்தனர். குருவாயூரப்பா, எனது நோய்களை போக்கி என்னை காப்பாற்றுங்கள். இப்போ பத்து ஸ்லோகங்களும் படிச்சுட்டேன். இப்போ ஒரு தரம் சேர்த்து படிக்கிறேன். ஒன்றாவது ஸ்லோகம். ததச்ச பிருந்தாவனதோதி தூரதோ வனம் கதஸ்த்வம் கலு கோபகோகுலைஹ ஹிருதந்தரே பக்ததரத் த்விஜாங்கனா கதம்பகானுகிரகநாகிரகம் வஹன். ரெண்டாவது ஸ்லோகம். ததோ நிரீக்ஷா சரணே வனாந்தரே கிஷோரலோகம் க்ஷுதிதம் த்ருஷாகுலம் அதூரதோ யன்யபரான் த்விஜான் பிரதி வ்யசர்ஜயோ தீதி வியாச்சனாயதான். மூன்றாவது ஸ்லோகம். கதேஷ்வதோ தேஷ்வபிதாயதே பிதாம் குமாரகேஷ்வோதனயாச்சிஷு பிரபோ ஸ்ருதிஸ்திரா அப்யபிநின்யுரஸ்ருதிம் ந கிஞ்சிதூஷுச்ச மகீசுரோத்தமாஹ. நான்காவது ஸ்லோகம். அநாதராட்கின்னதியோ ஹி பாலகாः சமாயயுர்யுக்தமிதம் ஹி யஜ்வசு சிராதபக்தா கலு தே மஹீசுராः கதம் ஹி பக்தம் த்வயி தைः சமர்ப்பியதே. ஐந்தாவது ஸ்லோகம். நிவேதயத்வம் கிருஹிணீ ஜனாய மாம் திசேயுரன்னம் கருணாகுலாயிமாஹ இதி ஸ்மிதாத்ரம் பவதேரிதா கதாः தே தாரகாதாரஜனம் யயாச்சிரே. ஆறாவது ஸ்லோகம். गृहीतनाम्नि त्वयि सम्भ्रमाकुलाः चतुर्विधं भोज्यरसं प्रगृह्यताः चिरं धृतत्वत्प्रविलोकनाग्रहाः स्वकैर्निरुद्धा अपि तूर्णमाययुः. ஏழாவது ஸ்லோகம். விலோலபிஞ்சம் சிகுரே கபோலயோः சமுல்லசத்குண்டலமாத்ரமீக்ஷிதே நிதாய பாஹும் சுஹృதம் சசீமனி ஸ்திதம் பவந்தம் சமலோகயந்ததாः. எட்டாவது ஸ்லோகம். ததா ச காச்சித் த்வதுபாகமோத்யதா गृहीतहस्ता दयितेन यज्वना तदैव सञ्चिन्त्य भवन्तमञ्जसा விவேஷ கைவல்யமஹோ கிருதின்யசோ. ஒன்பதாவது ஸ்லோகம். ஆதாய போஜ்யான் அனுகிருஹ்யதாः புனஹ त्वदङ्गसङ्गस्पृहयोच्चतीर्गृहं विलोके अन्याय विसर्जयन्निमाः चकर्त भर्तॄन् पिता स्वगर्हणान्. பத்தாவது ஸ்லோகம். நிரூப்ய தோஷம் நிஜமங்கனாஜனே விலோக்ய பக்திம் ச புனர்விசாரிபிः பிரபுத்ததத்வைः ஸ்வமபிஷ்டுதோ த்விஜைः மருத்புராதீಶ நிருந்தி மேகதான் மருத்புராதீಶ நிருந்தி மேகதான். இப்போ பத்து ஸ்லோகங்களும் படிச்சுட்டேன். எல்லாரும் படிச்சு பாருங்க. ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.